இதே மாதிரி பிள்ளையார் கோயில் என்ன? ஆனால் இப்போ தண்ணி அங்கே எடுக்கிறாங்க ஓரளவுக்கு. இப்போ தண்ணி எடுக்கிற கிணறு கூட கிடக்கு.
வந்து தண்ணி ஏற்றிட்டு
ஃபுல்லாக நிற்கிதானே.
அவங்க இருந்ததுக்கு வழிபட்டு
ஓடுது கண்டுட்டு.
அது என்ன இந்த வேட்டி எடுத்து அந்த இடத்துல ஜாயின் பண்ண
ஓ ஓ வீட்டை வேற இதே வச்சு வீடியோ எடுத்துருவோம். எந்த இடம் இப்போ நாங்கள் போகிறது?
சொன்னாங்க.
சுண்ணாவில் என்ன நிறைய ஜனம் இருக்குதோ?
முதல் இருந்தது போயிட்டு இப்போ
தோட்டங்கள், இந்த வீடுகள் எல்லாம் இருக்கு என்ன, பாலடைஞ்ச வீடுகள் மாதிரி.
நீங்களாரு மாடோடு
காவுல வீடுகள், வீடுகள் எங்க இருக்கு? இதெல்லாம் வீடுகளை பாருங்க. வீட்டை காவுல வீடு என்ன, காவுல மேஞ்ச வீடு, பனியோலை பனியோலை பனியோலையால மேஞ்ச வீடு. இங்கால கஜி மரங்கள் தான் நிற்குது. அங்கால மாட்டுக்கொட்டில் அதுவும் பனியோலை மேய்ஞ்சிருக்கிறேன். ரெண்டு பக்கமும் காடுகள்லாம், காட்டுக்கால போய் தான் இந்த இடங்களுக்கு போகணும். யானைகளும் நிற்கும். வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட சுண்ணாவில் என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மக்களின் வீடுகளை பாருங்க, இப்படித்தான் இருக்கு. கொட்டில் வீடுகள் எல்லாம் இருக்கு. கூடுதலாக பனியோலையை கொண்டு வேயப்பட்ட வீடுகள் எல்லாம் இந்த இடத்துல இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே நேரம் இந்த இடத்துல வந்து ஒரு விவசாய நிலமாக இந்த இடம் இருக்கு. குறிப்பா அதிக அளவில் வந்து மரமுந்திரி பயிற்சிகை வந்து இந்த இடத்துல இருக்கிறார்கள் வந்து செய்து கொண்டு வருகினோம். அதிகளவான மரமுந்திரி மரங்களை வந்து காண காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆஹ் இந்த இடத்த பார்த்தா தற்போது இந்த இடத்துல வந்து பெரிய பிரச்சனையா இருக்கிறது யானை பிரச்சனை. ஆஹ் முன்பு இருந்ததை விட இப்ப அதிக அளவில் வந்து யானை வருது என்று சொல்லினோம், வந்து இந்த மரங்களை எல்லாம் தாக்குது என்று சொல்லினோம். நாங்கள் இப்ப இந்த இடத்த இருக்கிறார்களோட கதைச்சு இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்ப உங்களுக்கு காட்ட போறேன். ஆஹ் ஆரம்ப காலத்துல வந்து இங்க வந்து நிறைய மக்கள் வந்து வசிச்சிருக்கணும். தற்போது வந்து முதல் இருந்த அளவுக்கு வந்து மக்கள் தொகை வந்து இல்லை. ஒரு சில குடும்பங்களை தான் இப்போதும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. வீடுகள் எல்லாம் இப்படி கொட்டில் வீடுகள்லாம், வீடுகளுக்கு வந்து எந்த விதமான அடிப்படை வசதிகளும் வந்து இல்லை. மின்சாரம் போன்ற வசதிகள் கூட இந்த பிரதேசத்துல வந்து இல்லை. ஒரு மக்கள் வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலை வாழினம் என்று சொல்லணும். ஏனென்றால் அதிக அளவில் வந்து யானை தாக்கம் இருக்கிற ஒரு பிரதேசமாக இந்த இடம் காணப்படுது. இப்போ நான் இந்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து சுண்ணாவில் குளம் என்ன? ம்
இப்போ எனக்கு இல்லை எல்லா காணிக்கும் இப்படி வீடுகள் போட்டது.
விடல் போட்டபடி தான் கிடக்கு.
அதுகளுக்கு அப்படி பார்த்து எடுப்போம், எடுத்துட்டு.
ம் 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 நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே இருக்கிறீங்க?
ஓ நான் பிறந்து வளர்ந்தது இங்கே தான், இங்கே தானோ.
இங்கே தான். ஆ
எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தேன் நான்.
இரவிலேயும் இங்கே ஆக்க தங்குறதையோ?
ஓ தங்குறது இல்லாட்டி இந்த கஜுகள் வந்து யானை முறிச்சிடும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
மற்ற இந்த மரங்களை உடைச்சி வந்து பட்டை எடுத்து தின்னும் யானை கூடுதலாக.
ம் எது இந்த கை மரத்தை?
கஜு மரத்தின் பட்டை அது நீர்த்தன்மை கூட தானே.
ஓ ஓ ஓ ம் ஆ அது எங்கால பார்த்துட்டு வந்துட்டு.
இது எடுக்க போறீங்களா? ஆ சரி.
ம்
அப்போ அது வந்து அப்படியான ஒரு இது பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதனால் இரவுல இங்கே நின்றா தான் இதில் வருஷத்துக்கு ஒருக்கா தானே கஜு இந்த வருமானம்.
ஆ ஆ ஆ அப்போ யானை யானை வந்தால் என்ன செய்கிற நீங்கள்?
யானைப்படி ஜிஎஸ் ஆக்கள்கிட்ட பண்ணுறாங்களா வேலி வாங்கி போட்டு தான் கலக்கி தான் இது பாதுகாக்கிறோம்.
ஆ ஆ
பாருங்க நான் காட்டுறேன். நாங்கள் அங்கே தொங்கலில் விழுத்தி இருக்கு.
ஆ
அப்படி விழுத்தி அதை அதன் அடி வேர் வந்து நீர்.
நீங்கள்லாம் யானையை கலைக்கிறது வந்தா?
ஓ நாங்கள் நிற்கிறோம்.
ஆ வந்தா இப்போ கலைக்க உங்களுக்கு ஒன்றும் செய்யாதோ?
அடிச்சு எங்களோட மகனுக்கு களைச்சி அஞ்சு மணி இருக்கும் இப்படியான டைமில் களைச்சி அடிச்சு விற்க வச்சு.
மகனண்டு அதில் கடை வச்சிருந்தவர்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ரைட்டா.
ரைட். அவரை நான் வீடியோ எடுத்தேன். பார்த்தனீங்களா அந்த வீடியோ?
ஓ பார்த்துனாங்களா? ஆ ம் ம் அப்போ இல்லை கடை விடையில என்ன பிரச்சனைனா வயல் செய்ய அதுக்கும் குரங்கு ஆக்கின.
பார்த்துருப்பீங்களா என்ன? இந்த ஜூஸ் கடை. ஆ ஆ கடை விட்டுட்டாரு என்ன? ஓ ஆ ஆ
குரங்குண்டா சரியான மோசம்.
ஆ ஆ
அது அந்த காய் பருவமான நேரம் அப்படியெல்லாம் உருவி உருவி தின்றும் அந்த சிறியான்கள்.
ஆ ஆ ஆ
அப்போ அதையும் பாதுகாக்க வேணும். இரவுல யானை வேலி போட்டிருக்கு இருந்தாலும் நாங்கள்
யானை வெறி எங்கே போட்டுவிடாது?
அது அங்கே வயலுக்கு போட்டிருக்கோம்.
வயலுக்கு போட்டுவிடாது.
ஓ போட்டிருக்கு.
ஆ ஆ
அப்போ அதில் இருந்து பாதுகாக்கத்தானே வேணும் அதுகளையும்.
ம் அது சரியோ.
ஆனால் இது வருமானம் கூடிய இடம் இந்த இடங்கள்லாம்.
அப்போ நீங்கள் என்ன தொழில் இப்போ இங்கே செய்கிறீங்க? ஆடு.
நாங்கள் இங்கே தோட்டம் செய்கிறோம். நாங்கள் இப்போ இந்த முறை செய்யலை.
ஆ ஆ இப்போ தோட்டம் இருக்கும்.
என்னென்னா இப்போ ரெண்டாம் மாதம் குல வேலை செய்ய போகிறாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த தண்ணியெல்லாம் எடுத்தாங்கால இறைச்சி இது செய்கிறாங்களா. அப்போ இது சுண்ணாம்பு இல்லைன்னு சொல்கிறது. ஓ பன்னெண்டாங்கட்டே சுண்ணாம்பு.
சுண்ணாவில் குளம் என்ன? ஆ ஆ ஆ
இதெல்லாம் போன முறை தோட்டம் செஞ்சதுதான்.
ஆ இதெல்லாம் தோட்டம் செய்த இடங்கள்ல.
ஓ
ஆ ஆ ஆ என்ன பயிர் கூட இங்கே வேறு?
இங்கே மிளகா கண்டு வரும், கச்சான் தனி மாதிரி எல்லாம் போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
கவுப்பி ஓ உளுந்து இது எல்லாம் போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ யானையை விட வேறு மிருகங்கள், பன்றிகள், மான்கள் எல்லாம் இருக்கும்.
அதுகெல்லாம் குறைவு, அது குறைவு இங்கே.
அதுகள் கூட என்ன?
ஓ குறைவு. அழி யானை தான் அழிவு கூட.
யானை தான் கூட. எங்க இருந்து யானை இங்கே வருது?
இது ஃபுல்லாக இங்கேருந்து வேற பொறுக்க ஃபுல்லாக காடு தானே, பெருங்காடு தானே இது ஃபுல்லாக.
பகல்ல எங்க நிற்கும்?
பகலில் காட்டலாம் நிற்கும், காடுகள்லாம் நிற்கும்.
பகல்ல காலில் நிற்கும். இரவுலாம் வரும்.
இரவெல்லாம் மேய்ச்சல்.
எத்தனை மணிக்கு பிறகு வரும்?
எட்டு மணி ஏழு மணிக்கு பிறகு வரப்படிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ
மற்ற தண்ணி குறைவான நேரங்களில் குளங்களுக்கு தண்ணி குடிக்க இல்லை இது வரைக்கும் இல்லை.
அப்போ உங்களை ஒன்றும் செய்யாதா?
அப்படி ஒரு மூன்று பேருக்கு அப்படி யானையால் பாதிப்பு நடந்திருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
உயிரிழப்பு ஒன்றும் வர இல்லை.
வெடியைத்தான் கொளுத்தி போடுறது.
ஓ அப்படிதான் கொளுத்தி கொளுத்தி.
ஆ ஆ ஆ கையெல்லாம் என்ன சீசன் வரையே இல்லை போல என்ன?
மூன்றாம் மாதம் தான் கஜி சீசன்.
ஆ ஆ மூன்றாம் மாதம் தான் சீசன்.
ஓ, மூன்றாம் மாதம் தான் சீசன் கஜி குறிச்சது.
ம் கனகபுரம் போல இதே வந்துட்டேன்.
ம் இதோ ஓ வந்தாச்சோ.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் அந்த படிக்கிற காலத்துல வந்து தங்குறது.
ஆ ஆ ஆ
ஓ எல்லாம் வந்து யானை தான் தள்ளி தான் இப்படி யானையால தான் இது பாதிக்கப்பட்டது.
ஆ யாரும்
இந்த அந்த இந்த மரங்கள்லாம் யானை தள்ளுனதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது அப்படி அடியோட தள்ளி விழுத்திடும் ஃபுல்லா முழுமையா.
ஆ இதான் கூட கூட இது மாமா கடை.
இது மாமா கண்ட வீடு. இதுவும் யானை தள்ளுனதான்.
ஆ ஆ இந்த வீட்டே இருக்கா பாப்போம், காட்டுங்க இருக்கா.
பாருங்க உங்களுக்கு.
நல்லா இருக்கு. என்ன பனியோரையால மேய்ஞ்சிருக்கிறீங்க.
ம்
ஆ இப்போ அந்த பனியோர வீடுகளை காணையில அது கரண்ட் இல்லையே என்ன?
இங்கே கரண்ட் இல்லை.
ஆ ஆ ஆ அப்போ என்ன சும்மா விளக்கு அதெல்லாம் பாவிக்கிறதோ?
ஓ இது சோலார் சோலார் கொண்டு வராங்க.
ஆ சோழர் இருக்கா? ஆ ஆ குனிஞ்சான் உள்ள போகணும்.
இது பூட்டி இருக்கு, இந்த உள்ளார பூட்டி இருக்கோம்.
சரி சரி இருக்கட்டும், பொட்டி இருக்கட்டும்.
ம்
இந்த கதவு அப்படி இருந்து எடுங்க சார். இதான் வாசல் என்று சொல்லுங்க.
நீ பாருங்க வாசல் குனிஞ்சுதான் உள்ளுக்கு வந்து போகணும்.
யானை விழுத்தின மரத்தை இவருக்கு அடுப்போமோ?
இது தனி வாசல் எடுப்போம்.
ஓ ம் சுத்திக்கா பார்ப்போம் வீடு.
வீட்டு இருக்காங்க பக்கத்தை எடுப்போம்.
ம்
முதல் இருந்த வீட்டுக்கு
ஓ இதான் முதல் ஆரம்பம்.
கல் வீடு இருந்திருக்கு என்ன?
ஓ
ம் ம்
இடம்பெயர்ற நேரம் இதுல இருந்து தான் படிக்கிட்டு.
ஆ ஆ
நாங்க ஆ மாமாடா சுப்பிரமணியம் சந்திரா அவங்களோட.
இதான் கடைசி வீடு.
ஓ இதான் இதான் அடுத்தது அவர் சாமி ஐயாடா அவர்தான் அந்த ஓ சாமியான்னு சொல்லி
ஆ ஆ இப்போ ஹஜ்ஜி நீங்கள் அந்த சீசனுக்கு இப்போ எடுத்து எங்கே விற்கிற நீங்கள்?
இது மத இதுலேருந்து வருவாங்க. வச்சு ஆமாம். ஓ வருவாங்க.
அங்கேருந்து வருவாங்களே இந்த கிலோ கணக்கு விற்கிற நீங்கள்?
ஓ கிலோவுக்கு எடுக்கணும். கிலோ கிலோ அஞ்சூறுரூவாயும் போனது.
என்ன விலை கிலோ போகும்?
அதுக்கு முதல் முறை அறநூறுவா போனது. இந்த முறை மழையாண்டபடியாக கஞ்சி சீசனுக்கு குறைவாக போயிட்டு, மழை இல்லையாண்டா நல்ல விலைக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ நல்ல விலையை கொடுக்கலாம் என்ன?
ஓ நல்ல விலைக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ
உங்களோட அப்பாட்ட பேரை சொல்லி கூட பேரை சொல்லுங்க.
ஆ மாரிமுத்து வசந்தகுமார்.
என்ன பேர்? மேரி முத்து வசந்த்.
மாரிமுத்து வசந்தகுமார் அது தம்பியாக்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ
ஆ அவர் தம்பி.
ஓ
ஆ சரி, என்ன பார்க்கணுமா நீங்கள் அடுத்து?
அந்த யானை என்ன மாதிரி இந்த மரங்களை விழுத்துன்ற பார்க்கணும்.
ஆ சரி.
இந்த ரெண்டு மரம் முளைச்சிட்டுனா இந்த சாத்தாடு இப்ப நத்தாருக்கு பிறகு.
எதுக்கு? ஆ
ஆ
வேற அந்த யானை இந்த பாதிப்பு வாழ்வாதாரத்தை முழுமையாக அழிச்சோண்டே தான் இருக்கும்.
முழுமையாக அழிச்சிருமே என்ன?
ஓ
ம்
அங்க ஆசிரம காணி எல்லாம் தெரியுமா?
அடிச்சிட்டா?
ஃபுல்லாக இருக்குது.
ஆ
ஆ ஆ ஆ
ஆ அதுக்கு வேலி இல்லை தானே, என்ன யானை வேலி?
பார்க்க வயக்க பற்றி இருக்கு.
ஆசிரமம் காணி அங்கே. ஓ ஓ.
அவ்வளவும்
இங்கே இந்த பாருங்க, இப்படி இப்படி தான் தள்ளும் யானை மரங்களை.
ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் போன வருஷம் நல்லது.
ஓ அது அப்படியே அழிஞ்சிரும். அதை இல்லாட்டி அதெல்லாம் நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய மரம்.
காய் காய்ச்சி அப்படியே
ஓ ஓ
அதான் தெரியும். அது யானை சரிச்சு போட்டு வேற தானே உடைச்சு திங்குது.
ஓ
ம் வேரோட அது என்னன்னு சொல்றாங்கன்னு சொன்னா இருக்காத போங்கண்ணா.
அதான் அந்த இதால போகும். சரி,
அது என்னன்னா அந்த பெண் யானை கர்ப்பிணியா இருக்குல்ல, அந்த யானை தான் வேர் திங்குது.
ஓ ஓ ஆ சரி சரி.
அப்படிதான் இப்படிதான் வனஜீவராசிக்காரர் எல்லாம் கொண்டு வந்து காட்டினதுதான்.
எல்லாரையும் காட்டுறானே கொண்டு.
ஆ ஆ ஆ
இது போன முறை தள்ளுன.
யானை வரி கேட்டா
இது போன ஒரு ஆள் அது.
ஓ போன வருஷம் தள்ளுன மரங்கள் இதெல்லாம்.
ஆ ஆ
இது இது இனி அழிஞ்சிரும் இந்த மரம், அப்படியே அழிஞ்சு.
மஞ்சள் அடிச்சுட்டு அது மஞ்சள் அடிச்சு. ஓ
ஆ ஆ ஆ
பின்னுக்கு ஒரு மரமும் அங்க முன்னுக்கு ஒரு மரமும் தள்ளி இருக்கு.
ம் ம்
இது பண்டிகை என்னதோ
ஓ ஓ
கணக்கு.
பழங்களா?
ம் இந்த மத்தாருக்கு பிறகுனா
ம் இங்கே பார்த்தீங்களா எப்படி உடைக்க?
அப்படியே தள்ளிட்டு என்ன?
ஓ அப்படியே தள்ளி அந்த வேற அவ்வளோத்தையும் பார்த்தீங்களா உடைச்சி உடைச்சி தின்றுட்டு.
ஆ ஆ ஆ வேற தான் சாப்பிடுது என்ன?
ஓ மேல மேல் பட்டையும் அந்த தண்ணி இல்லாத காலத்துல அதை தான் உடைச்சி தின்னும்.
பட்டையும் சாப்பிட்றதா நான் கூடுதலாக அது வேறத்தான் சாப்பிடுவேன்.
ஆ சரி சரி. அதுக்கு தான் மூலிகைன்னு தெரியுது போல என்ன?
ஓ
ஆ ஆ ஆ
எந்த யானை தின்று
ம் பெண்ணு யானை தான் சாப்பிடும் கர்ப்பிணியாக இருக்கிற ஆளுக்கு.
இது பெண் யானையில் தானே சாப்பிடுவோம். ம் கர்ப்பிணியா காலம் இருக்கிற காலத்தில் இந்த வேரை உடைச்சி தான் சாப்பிடுவோம்.
ஆ ஆ
மற்ற அந்த அந்த மரம் பாதி மரம் உடைச்சி
உடைச்சிட்டு எல்லாம்.
ம் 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 இனி இப்படி ஏதோ பட்டுடுமே என்ன?
அப்படியே அங்கே முன்னுக்கு ஒரு மரம். ஓ அது
ஓ இது அப்படியே அழிஞ்சிரும் இதெல்லாம்.
தனியாளுங்க.
தனியாக அப்படி கேட்டுடுவோம்.
இது அப்படியே அழிஞ்சு.
ஓ ஓ ம் ம்
எங்களோட தங்கச்சி படிச்சு
ஓ ஆ அது உள்ளுக்காக இருந்தது.
பள்ளிக்கூடம் எல்லாம் இருந்தது இங்க?
ஓ ஓ
எங்களோட தங்கச்சி படிச்சுட்டு முந்தி
ஆ
ஓ நாங்க ஆ அதையும் பார்ப்போம் என்ன.
இதெல்லாம் காட்டம் படிச்சு
ம் ஆ பள்ளிக்கூடம் எங்குது.
ஓ
ஆ ஆ ஆ அப்போ இங்கே நிறைய சனம் இருந்திருக்கு என்ன?
ஓ இதுக்கு தொண்ணூறாம் ஆண்டு காலப்பையெல்லாம் முப்பத்தாறு முப்பத்தேழு குடும்பம் இருந்தது.
இங்கே இருந்தால் மற்ற
அரைவாசி இந்தியா போயிட்டு பிரச்சனையோட.
ஆ ஆ
குடும்பமும் சேர்த்துதான் ரெண்டு சைடும் இருக்குது.
இதெல்லாம் கருவேப்ப மரம் எல்லாம் நிற்குது என்ன?
ஓ
கருவேப்பையெல்லாம் நிறைய.
கருவேப்பிலை உருவி எங்க கடைக்கு கொடுக்குறது
ஆ
கஜி விடாச்சு பருப்பு.
கஜு அந்த பழத்தண்ட. ஓ ம் ம் கழிவு.
ஆ ஆ ஆ
ஏற்ற காலத்துல இதுவும் காசுதான்.
எது
இப்பதான் இதை எடுக்கிறே இல்லை.
எது கையை உடைச்ச இதோ?
பழம் பழம் எடுக்கிறவங்க.
ஆ பழம் பழம் சாப்பிடதான்
ஓ பழம் இதுகள் செய்தவங்க தானே, உற்பத்தி செய்தவங்க தானே
பயந்தா இருக்கு.
வாய் வாய் சாராயம்.
சாராயத்துக்கு. ஆ
ஆ ஆ
ஒரு ரூபா ரெண்டு ரூபாண்டா அந்த நேரமே வந்து விரல் கொண்டு வந்து இறக்கிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு ஆளை விட்டுட்டு வேலையில வச்சுட்டு போகணும். நான் கொண்டே கொடுத்தா வேலை நீ அனுப்பி விட முடியும்.
ஆ அப்போ அந்த காலத்துல இந்த கையும் உடம்பு வச்சது.
ஓ அதுக்கு முதல்ல இருந்தே கஜி இருக்கு.
ஆ ஆ
அப்பாக்கள் இங்கே அறுபத்தி மூணு நாலு அறுபத்தஞ்சுல இங்கே வந்தவங்க.
அந்த அந்த அப்பா வச்ச கஜி இல்லை தானே என்ன இப்போ
இதெல்லாம் வந்து நாற்பது வருஷத்துக்குரிய கஜி.
இதெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு கஜு.
இதெல்லாம் நாற்பது வருஷம்.
புது நாற்பது வருது.
ஓ, இதெல்லாம் நாற்பது வருஷம்
ஓ இதெல்லாம் நாற்பது
ஆ
எங்களோட வயசுக்குரிய
வருஷத்துக்குரிய மரம்.
சரி சரி சரி. ஆ
கஜு.
ஓ இதெல்லாம் நாற்பது வருஷத்துக்குரிய கஜி மரங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ இதுவும் யானை தான்.
இப்போ அழிஞ்சு போனா தான் இயக்கம் வச்சது என்ன?
ஓ ஓ
ம் ம் ஆ ஆ
இதுவும் யானை தான் தள்ளுன பாருங்க. இதெல்லாம் பத்து வருஷத்துக்குரிய கஜி மரங்கள்.
கொம்பன் யானைகள் குத்தி உடைக்கிறது.
எப்படி உடைச்சிருக்குன்னு பார்த்தீங்களோ?
ஆ மேலால குத்தி விட வச்சிருக்கேன்.
ஓ
ஓ, சிராசிராயா உடைக்கும்.
இதுலேயே பேர் சாப்பிட்ருக்கேன்.
ஓ ஓ ஓ
ம், இது கொம்பன் யானை இந்த வேலை.
ம் ம் ஆ ஆ கொம்பால உடைக்கிறது.
கொம்பால குத்தி அப்படியே பட்டையை கிளப்பும்.
ஆ ஆ ஆ ஆ
கிளாச்சி கிளாச்சி சாப்பிடு.
உங்களோட தாத்தாண்ட பேர் எனக்கு.
ஆரம்பம் இங்க கால் மிதிச்சேன்டா எங்கட ராமநாதன் தான்.
ராவணானை.
உங்களோட தாத்தா.
ஓ அவர் தான் இங்க முதல் கால்.
ஆ ஆ
அதுக்கு பிறகுதான் எல்லாரும் வந்து இங்க குடியேற்றம் வந்து.
ஆ ஆ ஆ
போன வருஷம் ஃபுல்லாக தோட்டம் செய்து நாங்கள்.
ஆ ஆ
இந்த வருஷம் முழுக்காணியும் செய்வோம்னு பிளான் பண்ணோம். இந்த வருஷம் புறவையில வந்துட்டு ஓ, ரெண்டாம் மாதம் விட்டு தர சொல்லிட்டீங்க.
ஓ
இப்போ கஷ்டம் தான்.
ஆ ஆ ஆ
ரெண்டாம் மாதம்
என்ன காணியும் இந்த உங்களோட உறுதி எல்லாம் இருக்கும்.
ஓ இதெல்லாம்
ஆ உறுதி காணி எல்லாம் இதெல்லாம் யானை தாண்டை
உறுதியலும் இருக்கு, மற்றது பூமி.
ஓ
தானே?
ஓ, இதெல்லாம் கொம்பன் யானை இந்த வேலை.
கொம்பன் கொம்பன் யானைகள் குத்தி உடைச்சது.
கொம்பன் யானை குத்தி தாண்டை.
ம், குத்தி அப்படியே பட்டையை உரிச்சு எடுக்கும்.
ஓ எடுத்து
ரொம்ப
கொம்பால குத்தி குத்தி அப்படி.
ஆ ஆ ஆ ஆ
இந்த காயங்கள்லாம் வந்து கொம்பு குத்துனது, கொம்பால்
ஆ சரி சரி சரி.
இந்த கோடாலியில குத்துன மாதிரி இருக்குண்டா, கோடாலியில குத்துன மாதிரி இருக்குல்ல,
அடிச்சதும் இதெல்லாம்
ஓ ஓ
இதெல்லாம் கொம்பால அடிக்குது.
கொம்பால் அடிச்சு.
கொம்பால அடிக்கிறது என்ன?
ஓ அடிச்சு
ஆ
கொம்பால அடிக்குது.
அப்படியே எடுக்கிற பாட்டிய.
ம் ம்
கொம்பால அடிச்சு இந்த பட்டையில உரிச்சு உரிச்சு எடுக்கும்.
ம்
இங்க பாருங்க, இங்க ஒரு கொம்பு அடிச்சிருக்கண்டா இவ்வளவு உயர யானை.
இங்கே கட்டிருக்காங்க அந்த பிரியாணி.
ம்
ம் ம் ஆ சரி.
ம்,
யானை தினத்துல மரத்துல ஏறலாமா?
ஐயோ.
இந்த வருஷம் சொல்லி வேலி இந்த வருஷம் இந்த டைம் எல்லாம்.
மரத்தையும் தள்ளி. ம் ம் இதாலே.
ஓ இதால போங்க.
ஓ, இந்த டைம் எல்லாம் ஓ
சரி நீங்க இதால போங்க, நான் மாடு சார்ஜ் கொண்டு வரோம்.
ஆ
இங்க அது பெரிய கச்சான் தர அஞ்சு ஏக்கர் கிட்ட போட்டுனாங்க.
சஜ்ஜான்.
ஓ, இந்த மாதிரி கச்சான் செய்தனாங்க.
ஆ ஆ
அப்போ இந்த டைம் எல்லாம் வேலைக்காரரை கவனமாக தான் கூட்டி கொண்டு போகிறது.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இங்கேருந்து நாங்கள் முன்னுக்கு போக அங்கே முன்னுக்கு யானை நிற்கும்.
ஆ சரி சரி சரி. இப்போ எத்தனை குடும்பம் இதுக்கு இருக்குது?
இப்போ நாங்கள் இந்த முறை
இரவுல எல்லாம் தான் அஞ்சாம் தாங்கிற நீங்கள்?
நாங்கள் கூடுதலாக இங்கே நிற்கிறோம். நாங்கள் மாட்டுக்காக எங்களுக்காக நிற்கிறோம்.
ஆ ஆ
தோட்டம் செய்து நாங்கள் இந்த வருஷம் குழம்பையில செய்கிறதுக்காக தான் மாட்டுக்காக மட்டும் நிற்கிறோம்.
ஆ ஆ ஆ ம்
மற்றபடி நாங்கள் தொடர்ந்து இங்கே நிற்கிறோம்.
ஆ ஆ ஆ
அப்போ குல வேலை செய்து ரெண்டாம் மாதத்தோட தொடங்க போகிறோம்ட்டாங்க, விட்டு தர சொல்லி ஏபிசிஎல் அறிவிச்சிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக எங்களுக்கு குளத்தை பெருப்பிச்சிருந்தால் சந்தோஷம் தானே.
சந்தோஷம் தான். ஆ
இல்லாட்டி எங்களுக்கு பொறுத்த டைம் ஏழாம் மாதத்தோட தண்ணி இல்லாமல் போயிடும்.
நம்ம இது நெல்லும் விதைக்கிறதோ
நாங்கள் முதல் இடம்பெயர்ந்து வந்து நெல் விதைக்கல, அதுக்கு முதல் எல்லாம் விதைச்சினாங்க
முதல்ல மூலிகை இல்லை என்ன?
ஆடாதோட.
ஆடாதோட என்ன?
இப்போ காய்ச்சல் இதுகள் என்று சொன்னால் ஜலதோஷம்ன்றா இந்த சஞ்சிய மரம் இருக்குது, ஆடாதோட இருக்குது.
ஆ ஆ ஆ இதுக்கு எல்லா மரமுமே நிற்குமான்னு நினைக்கிறேன் என்ன சுற்றி பார்த்தா.
ஓ ஓ வெப்பமில்லை எல்லாம் உண்டா வச்சு குளிக்க வேண்டியா உடம்புக்கு நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
இந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இந்த கிராமம் இருக்கு.
அறுபத்தி ரெண்டு. ஓ
ஆ ஆ
ஜெயபுரம் உருவாகும் முதலே இங்கே தாத்தா இங்கே நாங்கள் மேலே குடியேறிட்டோம்.
ஆ ஆ ஆ
ஓ அப்போக்கே தும்புருவில்ல மட்டும்தான் ஆக்கள் இருந்தது.
ஜெயபுரம் வந்து எண்பத்தி மூன்று தான்
ஆ ஆ ஆ
ஓ
ம்
இந்த காணியெல்லாம் இந்த முறை குத்தகைக்கு எடுத்தனான் எல்லாம் பிழைச்சி போச்சு, செய்யலாம் போச்சு.
ஆ ஆ
போட்டது.
ஓ
ஆனால் நீங்கள் செய்தாலும் அப்புறம் யானை தாக்கம் ஒன்று இருக்கும் தானே என்ன?
இந்த முறை நிரந்தர கரண் வேலி ஏபிசிஎல தாரண்டு பதிஞ்சிச்சினோம்.
ஆ ஆ
தற்சமயம் வரையில கரண் வேலியும்.
ஆ ஆ
ஓ கரண் வேலி நாங்கள் கரண் வேலி போட்டு தான் செய்தோம். நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபா.
ஆ ஆ ஆ நீங்கள் போட்ட நீங்கள்
ஓ ஐம்பதாயிரம் ரூபா கரண் வேலி ரெண்டு கரண் வேலி போட்டு தான் செய்தோம் நாங்கள்.
ஆ ஆ ஆனால் நீங்கள் போடுற வேலி என்றால் அது கவனமாக இருக்கணுமே என்ன?
கவ இல்லை கவனமாக இருக்கணும். மற்ற அது வோல்டேஜ் குறைவு தானே.
ஓ
யானைகள் வந்து அறுத்து போட்டு ஓடிடும்.
அறுத்து போட்டு ஓடிடும்.
ஓ
ஆ ஆ
அது சின்ன பெ வெட்டி நாங்கள் இன்னொரு வெட்டி வச்சு கொடுக்குறது.
ஆ பற்றிலாம் கொடுக்குறேன் என்ன?
ஓ பட்டி தானே, அது ஒன்று எங்களுக்கெல்லாம் அடி விழும், அடி விழும், அது ஒன்றும் செய்யாது.
ஆ சரி, அதை ஒன்றும் செய்யாத. ஆ ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் ஃபுல்லாக வத்த அடிச்சிருந்தேனே.
ஆ
ஓ இங்கேருந்து அவங்க அந்த கஜிபுருக்கு இதெல்லாம் வத்த தான் ஃபுல்லாக போட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ
காய் என்றால் அப்படி தான் காய்ச்சிருந்தது.
ஆ ஆ
இப்போ செய்ய செய்யாம விட்டுருக்கிறது.
நீங்கள் செய்த இதாண்டா நாங்கள் திருப்பி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்.
சரி. ஓ இல்லை அது போன வருஷம் வந்திருந்தாலும் பரவாயில்ல. இல்லை நாங்கள் செய்வோம் என்று வலிக்கிட்டோம். மாசி மாதம் விட சொன்னதால ஒன்றும் செய்யலை.
ம்
அப்போ ரெண்டு மாதத்தில் நாங்கள் தோட்டம் செய்யல தானே.
ஆ ஆ ஆ.